ரிஷபராசிக்காரர்கள் ஒரு முறை நட்பு கொண்டால் அது என்றும் நிலைக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக உறவுகளை விட்டு விடமாட்டார்கள். அவர்களின் பொறுமையும் நிலைத்தன்மையும் உறவுகளை பாறை போல உறுதியாக வைத்திருக்கும். அன்பான துணைவர், விசுவாசமான நண்பர், நம்பிக்கை கூடிய சகோதரர், கருணை மிக்க பெற்றோர், எல்லா உறவுகளிலும் இவர்களே சிறந்தவர்கள். வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் ஒருபோதும் வீழ்வதில்லை. அவர்களின் மன உறுதியே அவர்களின் ஆயுதம். கஷ்டங்களை வெற்றி கொள்ளும் போதும் கூட மற்றவர்களுக்கு உத்வேகம் அளிப்பவர்கள். நாம் முடியாதது எதுவுமே இல்லை என்ற எண்ணத்தை உலகுக்கு கற்றுக் கொடுப்பவர்கள் இவர்களே. ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் வைரமாக சொலிக்கச் செய்யும் அபூர்வ மனிதர்கள். அழகு, அன்பு, உழைப்பு, அறிவு, கலை, உறுதி, செழிப்பு, உண்மை, நம்பிக்கை இத்தனை மகத்தான குணங்களையும் ஒரே ராசிக்குள் படைத்திருக்கணும் என்றால் அது ரிஷபம் மட்டுமே. உலகில் ஒவ்வொருவரும் இவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவை எண்ணற்றவை. அதாவது ஒரு குறிக்கோளில் செயல்படுத்தி அவற்றில் வெற்றிகளை அடையும் கம்பீரமானவர்கள்தான் ரிஷபராசியினர். ஜாதக அலங்காரத்தில் ரிஷப லக்னக்காரர்கள் சிவ பூஜையில் சிந்தை செலுத்துபவன், உண்மை பேசுபவன், குறைவாக உண்பவன், கொஞ்சம் குண்டானவன், பிறர்கள் கீழே வேலை செய்பவன், புளிப்பு பிடிக்கும், கணித வல்லுனர், உயர்ந்த ஆடை ஆபரணம் அணிபவன், புத்திசாலி, விளையாட்டுத்தனம், பேராசை, இருமல், கபம், கழுத்தில் வியாதி இருக்கும், மழலையர் பேசுவதை கேட்பவன், சிறுவயதில் அக்னி பயத்திற்கு ஆட்படுவான் என்று நூலில் கூறப்படுகிறது. அதேபோல் ரிஷபம் என்ற வடமொழி சொல்லுக்கு தமிழில் எருது என்று பொருள். வானவெளியில் இந்த ராசியில் உள்ள நட்சத்திர கூட்டத்தின் அமைப்பு எருதை போல தோற்றமளிக்கும். இந்த ராசியினர் காளை போன்று கண்முன் என்ன இருக்கிறது என்று பார்க்காமல் இவர்கள் ஓட்டமும் உழைப்பும் அதிகம். குறிப்பாக உழைப்புக்கு சனி முக்கிய காரணி. அதோடு அவரே ரிஷபத்திற்கு நல்ல நண்பன், பாக்கியவான் மற்றும் தொழில்காரகன். காளைக்கு கோபம் வராது, வந்தால் தாங்க முடியாது. அதே குணம் இவர்களுக்கும் உண்டு. இவர்கள் கொஞ்சம் நடுத்தர உயரம், கம்பீரமாக தோற்றம், மிருதுவான காது மடல் கொண்டவராகவும், கடின தோள்கள், விரிவான மூக்கும், பற்கள் சிரித்து வரிசையாகவும், நெற்றி அகன்றும், ஒரு சிலருக்கு முதுகு சிறிது வளைந்தும் இருப்பார்கள். கோச்சார சூரியன் வரும் காலம் வைகாசி மாதம் பிறக்கும். வேத ஜோதிடத்தில் சிவன் என்கிற சூரியன் எங்கே இருக்கிறாரோ அங்கு அருகாமையில் சக்கி என்கிற சந்திரன் இருப்பான் என்பது சூட்சமம். அறிவியல் ரீதியாக சந்திரன் ஒளி என்பது சூரியனிடமிருந்து பெறப்படுகிறது. சூரியன் மேசத்தில் உச்சம், அதற்கருகில் உள்ள ரிஷபத்தில் சந்திரன் உச்சம். சூரியன் நட்சத்திரமான கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சந்திரன் பிடித்த ஆசைமிக்க அவளின் நட்சத்திரமான ரோகிணி மற்றும் செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதங்களுள் ரிஷபத்தில் அடங்கியுள்ளன. இந்த காரத்தில் அடிப்படையில் ரிஷபராசினியர் தன்னோடு பெற்றோர், சகோதர சகோதரி மற்றும் இரத்த சம்பந்தமான உறவினர்களுடன் அரவணைத்து கூட்டாக வாழ்வார்கள்.
ஒவ்வொரு கிரகமும் அவரவர் ஆட்சி பெற்ற வீட்டில்தான் மூலத்திரிகோணம் அடையும். ஆனால் ரிஷபராசியில் மனதை குறிக்கும் சந்திரன் உச்சமும் மூலத்திரிகோணம் பெறும் ஒரு முக்கிய பாவம். இங்கு ஒளிக்கதிர்களின் பலம் அதிகம் என்பது சூட்சம விதி. ரிஷப லக்னக்காரர்கள் மனதளவில் மிகவும் திடமானவர்கள். அதுவே இவர்களின் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணி. இந்த ராசிக்காரர்களின் மனதில் புதைந்த பல்வேறு மர்ம விஷயங்களை தன் நலத்திற்காகவும் மற்றும் பிற நலத்திற்காகவும் மறைத்து விடுவார்கள். இவர்கள் சுகத்தையும் சந்தோஷத்தையும் மற்றும் ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்க ஆசைப்படுவார்கள். அதற்காகவே தாங்கள் செய்யும் வேலைகளில் உழைப்பு அதிகம் போடுவார்கள். ஜாதகரின் தாயில் ஆளுமையில் அவரின் வீடு இருக்கும். அதே சமயம் தாயாருக்கு நோயால் ஒரு பெரிய பாதிப்புகள் உண்டாகும். இவை அனைத்தும் அவரவர் தசாபுத்திக்கு ஏற்ப மாறுபடும். ஏனென்றால் காலபுருஷனுக்கு இரண்டாவது பாவ கட்டம் ரிஷபம். சுகம் ஆடம்பரம் விரும்பியான சுக்கிரன் இங்கு ஆட்சி. அவரே ஐந்தில் நீச்சமும் பதினொன்றில் உச்சம் பெறுகிறார். முதலில் பொருளாதார சரிவு இருக்கும். பின்பு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் பொருளாதாரத்தில் படிப்படியாக உயர்வார்கள். சில நேரங்களில் முக்கியமான செல்வத்தை தொலைக்கும் நிலை ஏற்படும். இவர்களுக்கு எந்த வயதிலும் காதல் ஆசை வரும். கண் பார்வையில் குறை, வசீகர தோற்றம், சினிமா கலைத்துறை மீது ஆசை, பல்வேறு நாட்டின் பாரம்பரிய உணவுகளை உண்ண விரும்புவார்கள் மற்றும் தன்னை அழகும் கவர்ச்சியுடன் வைத்துக் கொள்வார்கள். ரிஷபத்திற்கு சுக்கிரன் ஒன்றுக்கும் ஆறுக்கும் உரியவர். இதனால் அவர் நன்மைகளையும் தீமைகளையும் மாறி மாறி செய்வார். ரிஷபத்தில் பிறந்த ஒருவர் அவருக்கு அவரே எதிரியாகவும் பிரச்சனையாகவும் இருப்பார். அதே சமயம் அதற்கான தீர்வை அவரே கண்டுபிடிப்பார். எடுத்துக்காட்டாக ஆடம்பர வீட்டிற்கு கடன் கட்ட முடியாத நிலை, அளவுக்கு மீறிய உணவு, அதனால் உடல் பாதிப்பு, பூர்வீக சொத்தின் ஆசை, அதில் வில்லங்கம், அளவில்லா பணத்தால் தவறான பாதை மற்றும் கலத்திரம், குழந்தைகள் பிரிவு. சுக்கிரன் அள்ளி கொடுக்கவும் செய்வார். அதோடு அதனால் வருத்தத்தையும் தருவார். ரிஷபத்தில் இருப்பவர்கள் ஒரு சில நேரம் அம்பியாகவோ அந்நியனாகவோ மாறும் குணம் ஒரு சிலருக்கும் ஏற்படும். இந்த ராசியினருக்கு யார் நல்லவர் என்று தெரியா வண்ணம் தன்னை சுற்றி பகாளியாக வைத்துக் கொள்வார்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் நட்பு கிரகம். அவர் இரண்டு ஐந்துக்கும் உரியவர். பேச்சில் தானமாகவும் ஆசிரியராகவும் ஞாபக சக்தி கொண்டாகவும் மற்றவர்களின் திறன் இவர்களுக்கு செயலிற்கு உதவியாக இருக்கும். இவர்களுக்கு முதல் பகுதியில் தொழிலில் அல்லது பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்படும். பின்பு பல்வேறு வழியில் லாபத்துடன் பணத்தை பெருக்குவார்கள். புதன் என்பது மாமன் உறவு குறிக்கும். இந்த ராசிக்காரர்கள் மாமன் மீது பாசம் அதிகம் உண்டு. இவர்கள் சாத்வீக குணம் கொண்டவர். ஆனால் அதே சமயம் சரியான நேரத்தில் வெளியில் தெரியாமல் தங்களின் செயலில் வேகமுடன் கூடிய முரட்டுத்தன்மை வெளிப்படும். அது மட்டுமில்லாமல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றமும் அனுகூலமும் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அடிவயிறு கழிவுகள், கீழ் முதுகு தண்டுவடம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனமாக இருப்பது நல்லது.
உரிய மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நன்மைகளை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கப் போகிறது. பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும் காலகட்டமாகவே இருக்கும். முதலீடுகளை செய்ய தொடங்குவீர்கள். பழைய கடன்களை அடைக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். நீண்ட மாதங்களாக இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பூரண நலம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் செய்யும் புதிய புதிய விஷயங்களை கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்களும் தீரும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. நல்ல அனுகூலமும் ஏற்படும் காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. அனைத்து விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். எதிர்பாலித்தவர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மேலும் அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். மன திருப்தி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கப்பெறும். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கும் யோகமும் உண்டாகப் போகிறது. குறிப்பாக கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம், முதலீடு சம்பந்தப்பட்ட தடைகள் அனைத்தும் நீங்கும். ஏற்றமும் அனுகூலமும் நம்பிக்கைகளை ஏற்படும் காலகட்டம். இளைஞர்களுக்கு படிப்பு, உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்கும். திருமணத்தில் சிறு சிறு தடைகள் வரும். அபிராமி அந்தாதியில் வரும் பதினேழு முப்பத்தஞ்சாவது பாடலை படிப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். வியாழக்கிழமை தோறும் ராகவேந்திரர் வழிபாடு அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தும். அதேபோல் தற்போது புரட்டாசி மாதம் நடைபெற்று வருகிறது. புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரியது. சூரியன் கன்னி ராசியில் வரக்கூடிய மாதமே புரட்டாசி. கன்னி என்பது புதனின் வீடு. புதனுக்கு மிதுனம், கன்னி ஆகிய இரண்டு வீடுகள் உள்ளன. அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பது நல்லது. அவர்களிடம் எந்த ஒரு விஷயத்துக்கும் வாக்குவாதம் செய்யாமல் இணக்கமாக செல்வது நன்மைகளை தரும். பிள்ளைகள் வாகனங்கள் செல்லும் போது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்றவற்றில் நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். அந்த வகையில் சூரிய கிரகணம் தொடங்கி நாற்பது நாட்களில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்க உள்ளது. அதிலும் முக்கியமாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டுள்ளது. சூரியன், சந்திரன், கேது இணைவு பஞ்சமஸ்தானம் என்பது முதுகெலும்பு. நன்றாக இருப்பீர்கள். திடீரென முதுகெலும்பில் வலி, வேதனை ஏற்படும். அப்பாவுடைய பாட்டி, அம்மாவின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நல்லது. ஐந்தாம் இடம் என்பது முதல் புத்திரன், அவருடைய உடல்நிலையை பார்த்து கொள்வது நல்லது. சூரியன், சந்திரன், கேது சேரும் போது நாம் சாப்பிடக்கூடிய உணவு பதார்த்தத்தில் தண்ணீரால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
சூரியன் கேது சேரும் போது மூளையில் சில பாதிப்புகள், தலைவலி, ஒற்றை தலைவலி போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. மேலும் சாப்பிடும் உணவே விஷமாக மாறும் தன்மை ஏற்படும். இதனால் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருப்பது நன்மைகளை தரும்.